இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட எழுத்தை நிரப்புக. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். விடுபட்ட இடங்களை நிரப்பி கொடுக்கப்பட்டுள்ள பிறமொழி சொல்லிற்கு நிகரான தமிழ் சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ள பிறமொழி சொல் மைதானம், அதற்கு நிகரான தமிழ் சொல் திடல். விளையாட தயாரா? பிறமொழி சொல் கிச்சடி.
சரியான சொல்
காய் சோறு. பிறமொழி சொல் உபசரித்தல்.
சரியான சொல்
விருந்தோம்பல். பிறமொழி சொல் உத்தியோகம்.
சரியான சொல்
பணி. பிறமொழி சொல் ராஜா.
சரியான சொல்
மன்னன். பிறமொழி சொல் பூஜை.
சரியான சொல்
வழிபாடு. பிறமொழி சொல் பிரயோஜனம்.
சரியான சொல்
பயன். பிறமொழி சொல் பிரசங்கம்.
சரியான சொல்
சொற்பொழிவு. பிறமொழி சொல் பரிசோதனை.
சரியான சொல்
ஆய்வு. பிறமொழி சொல் நிதானம்.
சரியான சொல்
பதறாமை. பிறமொழி சொல் நவீனம்.
சரியான சொல்
புதுமை. பிறமொழி சொல் திகில்.
சரியான சொல்
அதிர்ச்சி. பிறமொழி சொல் சேனாதிபதி.
சரியான சொல்
படைத்தலைவன். பிறமொழி சொல் சிம்மாசனம்.
சரியான சொல்
அரியணை. பிறமொழி சொல் சாந்தம்.
சரியான சொல்
அமைதி. பிறமொழி சொல் சம்பிரதாயம்.
சரியான சொல்
தொன்மரபு. பிறமொழி சொல் சதா.
சரியான சொல்
எப்பொழுதும். பிறமொழி சொல் கீர்த்தி.
சரியான சொல்
புகழ். பிறமொழி சொல் ஜொரம்.
சரியான சொல்
காய்ச்சல். பிறமொழி சொல் அலட்சியம்.
சரியான சொல்
புறக்கணிப்பு. பிறமொழி சொல் அபிப்பிராயம்.
சரியான சொல்
கருத்து. பிறமொழி சொல் அக்கிரமம்.
சரியான சொல்
முறைகேடு. பிறமொழி சொல் உபத்திரவம்.
சரியான சொல்
வேதனை. பிறமொழி சொல் வைத்தியர்.
சரியான சொல்
மருத்துவர். பிறமொழி சொல் சோதி அல்லது ஜோதி.
சரியான சொல்
ஒளி. பிறமொழி சொல் ஆகாய விமானம்.
சரியான சொல்
வானூர்தி. பிறமொழி சொல் பாதிரியார்.
சரியான சொல்
திருத்தந்தை. பிறமொழி சொல் ஜீரணம்.
சரியான சொல்
செரிமானம். பிறமொழி சொல் கிரகப்பிரவேசம்.
சரியான சொல்
புதுவீடு புகழ். பிறமொழி சொல் ஆஸ்தி.
சரியான சொல்
சொத்து. பிறமொழி சொல் விவாகம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.